அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்தியா மீண்டும் இலங்கைக்குள்ளே தலையிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். தங்களுடைய வேலையை இலங்கைக்குள்ளே இந்தியா காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்களோ என்ற அடிப்படையிலே எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு ஒரு ஆதாரம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த பயணத்தின் போது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அதே போன்று பிரதமரான ஹருணி அமரசூரிய, அதே போன்று விஜித ஹேரத், அமைச்சர் விஜித ஹேரத், அதே போன்று முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவரான முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச என்று எல்லோரையும் சந்தித்து விட்டு சென்றிருக்கின்றார். இலங்கையினுடைய மிக மிக முக்கியமான அதிகாரிகள், குழுக்கள், இலங்கையுடைய மிக முக்கியமான அரசியல்வாதிகள் என்று எல்லோரையுமே சந்தித்து விட்டு சென்றிருக்கின்றார். வெறுமனே ஒரு நாளைக்குள்ளே, அதுவும் காலை வந்தவர் மாலை அளவிலே இந்தியாவுக்கு திரும்பி இருக்கின்றார். எனவே இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருப்பதாகவும், இந்த சந்திப்பானது இலங்கையிலே மாற்றங்களை ஏற்படுத்தலாம், இலங்கையினுடைய அரசியல் நிலைமைகளிலே மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்றும் பலரும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிகம் அனுரகுமார திசாநாயக்கவிடம் இலங்கை பற்றி பல விடயங்களை அவர் பேசியிருப்பதாகவும், இலங்கை செய்ய வேண்டிய விடயங்களை பற்றி பேசியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலே இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்ற போது, இந்த சமாதான பேச்சுவார்த்தைகளிலே நோர்வே சார்பிலே இலங்கைக்கான தூதுவராக இருந்தவர் தான் இந்த எரிக் சொல்கேம் அவர்கள். அவர்கள் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நற்சான்றிதழ் பத்திரம் கொடுத்திருக்கின்றார். இந்த உலக நாடுகள் மத்தியிலே அனுரகுமார் திசாநாயக்கவிடம் ஒரு ஒளிவட்டம் தெரிகின்றது. அனுரகுமார திசாநாயக்க நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வார், எல்லோருக்கும் ஏற்ற ஆட்சியாக இருக்கும். எனவே உலக நாடுகள் எல்லோருமே அவருக்கு உதவி செய்யுங்கள் என்ற அடிப்படையிலே இந்த எரிக் சொல்கேம் அவர்கள் இப்போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு பார்க்கின்ற போது சர்வதேசத்தினுடைய பல நாடுகள், அதுவும் ஜப்பான், கொரியா, அதே போன்று இந்தியா, சீனா போன்ற பல்வேறு நாடுகள் இலங்கைக்கு நாங்கள் உதவி செய்ய தயார் என்ற அடிப்படையிலே இப்போது சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக தெளிவாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய ஆட்சி அமைவதிலே, அதுவும் இந்த முறை ஜனாதிபதி யார் வர வேண்டும் என்பதிலே இந்தியாவினுடைய கரிசனையானது அதிகமாக இருந்தது, யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே இந்தியா அதை தொலைநோக்கு பார்வையோடு பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஒருவேளை ரணிலை கொண்டு வர வேண்டும், சஜித்தை கொண்டு வர வேண்டும் என்பது கூட இந்தியாவுடைய திட்டமாக இருந்தது. இதற்கான முன்னெடுப்புகளையும் இந்தியா செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அனுரகுமார் திசாநாயக்கனுடைய இந்த திடீர் வளர்ச்சி, அதாவது அனுரகுமார் திசாநாயக்கனுடைய இந்த அலையானது தென்னிலங்கை முழுவதுமே வீச ஆரம்பித்திருந்தது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, மலையகம் தமிழ் பேசுகின்ற மக்கள் மத்தியிலே சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்கவுக்கான கலவையான வாக்குகள் வந்திருந்தாலும் தென்னிலங்கை என்பது ஒட்டுமொத்த மாவட்டங்களையும் வலித்து துடைத்திருந்தார் இந்த அனுரகுமார திசாநாயக்க. குறிப்பாக இந்த எட்டு மாவட்டங்கள், வடக்கு, கிழக்கு, அதே போன்று இந்த மலையகத்தில் இருக்கின்ற ஒரு பத்து மாவட்டங்கள் தவிர்த்து ஏனைய மாவட்டங்கள் அத்தனையுமே கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து மாவட்டங்கள் வரையிலே இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தான் வாக்களித்திருந்தார்கள் எல்லோருக்கும். அதிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க, மிகப்பெரிய சதவீத இடைவெளியிலே. இதிலே இந்தியாவுடைய, அதாவது இந்தியா ஏன் இலங்கைக்குள்ளே தங்களுக்கு வேண்டிய ஒரு ஆட்சியாளர் வர வேண்டும் என்று நினைக்கின்றன பார்க்கின்ற போது பிராந்திய நல் பிராந்திய அடிப்படையிலான ஆட்சி முறை, அதாவது இந்த பகுதியிலே இந்தியாவை சூழ உள்ள பகுதிகள் அத்தனையும் இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்றும், பிராந்திய வல்லாதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் தாங்கள் சொல்வதை கேட்கின்ற நாடுகளாக அந்த நாடுகள் இருக்க வேண்டும் என்பது இந்தியாவுடைய செயற்பாடாக இருக்கின்றது. இதே கருத்தை தான் சீனாவும் முன்வைக்கின்றது. எனவே இந்த ஆசியாவினுடைய வல்லரசு யார் என்கின்ற ஒரு கேள்விக்கு இந்த இருவருமே மாறி மாறி அடிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதான் மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போது இலங்கையிலே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக இருந்தார். அப்படி ஜனாதிபதியாகிய அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பல நாடுகளும் வாழ்த்துக்களை சொல்லியிருந்தது. இதிலே ஜப்பான் என்பது முன் முந்திக் கொண்டு வந்திருந்தது. இதுதான் மிக முக்கியமான விடயம். ரணில் விக்ரமசிங்க ஆட்சியிலே மௌனம் காத்த ஜப்பான், அதே போன்று இந்த முன்னாள் கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியிலே, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியிலே மௌனம் காத்த ஜப்பான், மஹிந்த அதே போன்று இந்த நல்லாட்சி காலத்திலும் மௌனம் காத்துக் கொண்டிருந்த ஜப்பான் இப்போது இந்த அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தவுடன் உடனடியாக வந்திருந்தார்கள். வந்து ஏற்கனவே போடப்பட்ட பதினோரு ஒப்பந்தங்களையும் தாங்கள் நிறைவேற்றுவதாகவும் எந்த உதவியையும் நாங்கள் செய்ய தயார் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதோடு இந்த எக்ஸிம் வங்கி, அதாவது கொரியாவினுடைய எக்ஸிம் வங்கியும் இப்போது முண்டி அடித்துக் கொண்டு வந்து நாங்களும் சகல உதவிகளையும் இந்த அரசாங்கத்துக்கு செய்ய தயார், ஊழலற்ற நாட்டை உருவாக்குவதற்கு நாங்கள் கைகோர்க்க தயார் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் பின்னர் தான் இந்தியா சீனாவிடமிருந்து கூட வாழ்த்துக்கள் வந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார், நாங்கள் யாருக்கும் ஆதரவானவர்கள் இல்லை, எல்லாரோடும் இணைந்து செயற்பட தயார் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இந்தியாவிலிருந்து, அதாவது கடந்த நேற்றைய தினம் நான்காம் தேதி இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற இந்த ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்தார். இந்த வருகையானது இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய, அல்லது சர்வதேசத்தினுடைய கண்காணிப்புகளிலே இலங்கையிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த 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 வருகையானது இலங்கையை வாழ்த்து சொல்வதற்கும் அவர்களோடு பேசிவிட்டு செல்வதற்கும் என்றுதான் இந்தியா குறிப்பிடுகின்றது. ஆனால் இதற்குள்ளே உள்நோக்கம் பல இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நேற்று காலை அளவிலே இலங்கைக்குள்ளே வந்திருந்த இந்த ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க, பிரதமரான ஹரணி அமரசூரிய, அதே போன்று அமைச்சரான விஜித ஹேரத் போன்றவர்களை சந்தித்திருந்தார். இவ்வளவுதான் சந்திப்பா என்று பார்க்கின்ற போது பற்றாக்குறைக்கு முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இந்த சஜித் பிரேமதாச போன்றவர்களையும் சந்தித்து சென்றிருக்கிறார். எனவே இந்த சந்திப்பிலே பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலும் அனுரகுமார திசாநாயக்கவிடம் அவர் பேசுகின்ற போது இந்த தமிழ் இந்த தமிழ்நா இந்திய மீனவர்கள் இலங்கை மீனவர்கள் பிரச்சனை பற்றி பேசியிருக்கின்றார். அதோடு கைது செய்யப்பட்டவர்களுடைய விடுதலை பற்றி பேசியிருக்கின்றார். அதோடு பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள், முழுமையாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாக எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குங்கள், இத இன மத நல்லிணக்கத்தை உருவாக்குங்கள் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் மக்கள் தமிழ் மக்களும் ஏனைய சிறுபான்மை மக்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது மிக மிக முக்கியமான விடயம், எனவே அதை அமல்படுத்துங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அனுரகுமார திசாநாயக்கோடு இன்னும் பல விடயங்களை பேசியிருக்கிறார். தங்களுடைய உதவி திட்டங்கள் சார்ந்தும் பேசியிருக்கின்றார். எப்போதும் தாங்கள் இலங்கையோடு நட்புறவோடு இருப்போம் என்றும் அயலானுக்கு முன்னுரிமை கொடுப்போம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இந்தியாவுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்களுடைய வாழ்த்துக்களையும் அதே போன்று இந்தியாவினுடைய ஜனாதிபதியினுடைய வாழ்த்துக்களையும் அங்கே கொண்டு வந்தவர் சொல்லியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த சந்திப்பிலே பலதரப்பட்ட விட, அதாவது வெளிச்சத்துக்கு வந்த விடயம் எவ்வளவுதான், இந்தியாவினுடைய வெளி வெளிவிவகார அமைச்சகமும் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தது. இந்த சந்திப்பின் போது நாங்கள் இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துதல், நட்புறவு சார்ந்துதான் பேசியிருந்தோம் என்றும் குறிப்பிடப்பட்டது. ஆனால் இவை அத்தனையுமே இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட பல ஒப்பந்தங்களும் அதேபோல் இந்தியாவால் கொண்டு வரப்படுகின்ற பல முதலீட்டு திட்டங்களையும் இலங்கைக்குள்ளே நடைமுறைப்படுத்துவதனுடைய ஒரு சாராம்சமாகத்தான் இருக்கின்றது என்பது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மை. காரணம், இதற்கு முன்னர் ஒரு அடியை போட்டிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. தான் ஆட்சி அமைத்தால் இந்த அதானி குழுமத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் எல்லாம் ரத்து செய்யப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதே இந்தியாவுக்கு ஒரு பெரிய அடியாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த சந்திப்பு ஒரு மிக முக்கியமான சந்திப்பாகவும் இருந்தது. அதோடு இந்தியா சார்பு நிலைப்பாடு கொண்டு வருவார்களா இலங்கை என்ற ஒரு கேள்விக்கு இந்த சந்திப்பும் பதிலளித்திருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு என்று தெரியவில்லை. காரணம், அனுரகுமார திசாநாயக்கனுடைய கொள்கை என்பது இந்தியா சார்பு நிலைப்பாட்டிலே இருக்குமா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்தியா உள்ளே வந்து இந்த ரணில் விக்ரமசிங்குடைய ஆட்சியிலே செய்த விடயங்களை இங்கே செய்ய முடியுமா என்றாலும் அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அந்த ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்த முடியுமா என்றாலும் அது மிக மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். இந்தியா பலதரப்பட்ட ஒப்பந்தங்களை போட்டிருக்கின்றதான் மிக முக்கியமான விடயம். திருகோணமலையை மையமாக கொண்டு கைத்தொழில் வலயங்களை உருவாக்குதல், அதே போன்று கடலுக்கு அடியாக குழாய்களின் ஊடாக திருகோணமலைக்கு இந்த எரிபொருளை கொண்டு வருதல், காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள், இலங்கையினுடைய தேசிய பால் பண்ணைகள் முப்பத்தைந்து வரையிலான தேசிய பால் பண்ணைகள் இந்தியாவுடைய அமுல் நிறுவனத்தோடு சேர்க்கப்பட்ட விடயம், அதே போன்று இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பால விவகாரம், அதே போன்று இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே கப்பல் வழியாக இணைத்தல், குறிப்பாக இந்த காங்கேசம் துறை துறைமுகத்தினூடாக திருகோணமலை துறைமுகத்தினூடாக கப்பல் வழியாக இணைத்தல், கொழும்பிலே கொழும்பினுடைய துறைமுகத்தை அபிவிருத்தி செய்தல், அதே போன்று பல விமான நிலையங்கள், யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் உட்பட பல விமான நிலையங்களை அபிவிருத்தி செய்தல் என்று எல்லா திட்டங்களையுமே இந்தியா கைவசம் வைத்திருந்தது. இது ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சி காலம். ஆனால் இந்த ஆட்சி காலத்தில் இது நடைபெறுமா என்றால் அது ஒரு மிக மிக பெரிய ஒரு கேள்விக்குறிதான். பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சில வேளைகளிலே அந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. அதுவும் இந்த பால் பண்ணை, தேசிய பால் பண்ணைகள் இந்தியாவோடு இணைக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் சில வேளைகளில் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. அதை காலப்போக்கிலே தான் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவும் இந்தியாவுக்கு தெரிவித்திருக்கின்றார், இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கின்ற செயற்பாடுகளை இலங்கை செய்யாது, ஆனால் நாங்கள் நட்பு ரீதியாக பழகுவோம் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதாவது சீனாவா இந்தியாவா என்பது இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டித்தன்மை இருக்கின்றது. அதில் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் நட்பு ரீதியாக பழகினால் சீனாவோடு பழகினாலும் இந்தியாவோடும் பழகுவோம், ஆனால் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை விளைவிக்கின்ற செயற்பாடுகளை நாங்கள் எப்போதுமே செய்ய மாட்டோம். இதே விடயத்தை தான் ரணில் விக்ரமசிங்கவும் சொல்லியிருந்தார். இதே விடயத்தை தான் மஹிந்த ராஜபக்சவும் சொல்லி வந்தார். அதாவது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை கொண்டு வருகின்ற விடயங்களை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனாலும் இந்தியாவுடைய இந்த யுவான் வாங் ஃபைவ் போன்ற கப்பல்கள் எல்லாம் வந்து சென்றது, ஆய்வு கப்பல்கள் எல்லாம். இந்த ஆய்வு கப்பல் வந்தது வெறுமனே இந்தியாவை தான் உளவு பார்க்க வேண்டும் நினைக்கின்ற போது அது அதைவிட ஒரு பெரிய ஒரு விடயத்திற்காக வந்து சென்ற என்பதுதான் பின்னைய காலங்களே தெரிய வந்தது. அது சார்ந்த செய்திகள் வருகின்ற போது அந்த தொகுப்பையும் உங்களுக்கு வழங்க நான் தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்க அது உறுதிப்படுத்தப்படுகின்ற போது தொகுப்பை வழங்க நான் உங்களுக்கு தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்தியாவுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. இந்தியாவும் இலங்கையோடு இணைந்து செயற்பட தயார் என்று சொல்லியிருக்கின்றது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டங்களை அமுல்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். இவ்வளவு காலமும் வராத அக்கறை இப்போதுதான் வந்திருக்கின்றது என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது தமிழ் மக்கள் மத்தியிலே. இந்தியா என்பது எல்லோரும் தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற விடயம். இந்தியா என்பது தமிழர்களுக்கான ஒரு அல்லது தமிழர்களை தமிழர்களுக்காகத்தான் இலங்கைக்குள்ளே வருகின்ற என்று யாரும் நினைத்து விடாதீர்கள். அதான் மிக முக்கியமான விடயம். எங்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற ஒரு சிந்தனை இதுதான். இந்தியா என்பது தமிழர்களுக்காக வருவதில்லை, தங்களுடைய பிராந்திய நலன் சார்ந்துதான் இந்தியா உள்ளே வருகின்றது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் எங்களுக்காக குரல் கொடுக்கின்றார்கள் என்றால் அது தமிழர்களுடைய நன்மை சார்ந்து, எங்களுடைய நன்மை சார்ந்து. ஆனால் இந்தியா என்பது எங்களுடைய நன்மைக்காக வருவதில்லை. மாறாக இங்கும் தங்களுக்கு எது சாதகமாக எங்களுடைய பகுதிகளில் இருக்குமோ அதை அதை பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இந்தியாவுடைய திட்டமாக இருக்கின்றது. அதோடு எங்களுடைய வடக்கு கிழக்கு என்பது மிக மிக அண்மைத்தன்மை கொண்டது. அதனை இந்தியா தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய தேவை, மிக மிக முக்கியமான தேவைகளில் ஒன்று. அதனால் தான் இந்தியா முயற்சித்துக் கொண்டே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துங்கள் என்று இந்த ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற இந்த ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையிலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது அங்கே வலியுறுத்தப்படவில்லை, அதை அவர் முன்னிலைப்படுத்தவில்லை. இந்த விடயத்தினால் கூட சிங்கள மக்களுடைய வாக்குகளை அதிகமாக அவர் கவர்ந்திருக்கலாம். அதான் மிக முக்கியமான விடயம். அவர் குறிப்பிட்டிருந்த விடயம், யாழ்ப்பாணத்திலே கூட பேசுகின்ற போது நான் பதிமூன்றையோ அல்லது பதிமூன்று பிளஸையோ நான் கொடுக்க போவதில்லை, ஆனால் எல்லாரும் எல்லோருமே ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாட்டை உருவாக்குவேன். அத்தோடு இப்போது இருக்கின்ற இந்த அரசியலமைப்பை மாற்றுவேன், ஒற்றையாட்சி முறைமையை மாற்றுவேன், அரசியலமைப்பை மாற்றி அதனூடாக இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பேன் என்பதை தான் குறிப்பிட்டிருந்தாரே ஒழிய இதுதான் தீர்வு என்பதை அவர் சொல்லவில்லை. ஆனால் இப்போது இந்தியா அந்த பதிமூன்றையும் அவர் அங்கே மையப்படுத்தவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாசவும் ரணில் விக்ரமசிங்கவும் பதிமூன்றை அங்கே மையப்படுத்தி இருந்தார்கள். பதிமூன்றிற்குள்ளே இருந்து பறிக்கப்பட்ட மாகாண சபைகளிடமிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் வழங்கப்படும் என்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த விடயங்களினாலே அவர்களுக்கு தென்னிலங்கையிலிருந்து வாக்குகள் வீழாமல் போயிருக்கலாம் என்பது பலருடைய கருத்து. அப்படி இருக்கின்ற போது இந்தியா வந்து பதிமூன்றை நடைமுறைப்படுத்துங்க என்று சொல்லி சென்றிருக்கின்றது. இது சாத்தியமா? இதை அனுரகுமார திசாநாயக்க நடைமுறைப்படுத்துவாரா என்றால் இது ஒரு கேள்விக்குறிதான். அதோடு அரசியலமைப்பை மாற்றம் செய்து புதியதொரு அரசியலமைப்பை கொண்டு வந்து அங்கே இனப்பிரச்சனைக்கான தீர்வு காண்கின்ற வரையிலே ஆனால் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபை இருக்கும் என்பதை அனுரகுமார திசாநாயக்க திட்டவட்டமாக சொல்லியிருந்தார். ஒருவேளை மாகாண சபை தேர்தல் நடத்தப்படலாம், இந்த பொது தேர்தலுக்கு பின்னர் அடுத்த வருடம் அளவிலே மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படலாம். அதன் பின்னர் இந்த பார இந்த அரசியலமைப்பு மாற்றப்பட்டு மாகாண சபைகள் கூட ஒழிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே தான் காணப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அனுரகுமார திசாநாயக்கனுடைய நகர்வுகள் கொஞ்சம் புதிராகத்தான் இருக்கின்றது இப்போது. அப்படி இருக்கின்ற போது எரிக் சொல்கேம், இந்த எரிக் சொல்கேம் என்றால் யார் எல்லோருக்குமே தெரியும். தமிழ் தேசிய பரப்பிலும் அதே போன்று எங்களுடைய போராட்டங்களை பற்றி நன்கு உணர்ந்தவர்களுக்கு இந்த எரிக் சொல்கேம் என்றால் யார் என்று தெரியும். நயவஞ்சகமாகவும் செயற்பட்டிருந்தவர்கள். எங்களுடைய போராட்டம் என்று மௌனிப்பதற்கும் தோல்விக்கு காரணமும் இந்த நபர்களிலே இந்த நபரும் என்பதை மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது இந்த எரிக் சொல்கேம் அவர்கள் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி மூன்றுக்கு இடைப்பட்ட காலங்களிலே விடுதலை புலிகள், அதாவது தமிழ் தரப்புகளுக்கும் அரச தரப்புகளுக்கும் இடையிலே இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளிலே நடுநிலை வகித்திருந்தவர் தான், மத்தியஸ்தம் வகித்திருந்தவர் தான் இந்த எரிக் சொல்கேம். அப்படி இருக்கின்ற போது இந்த எரிக் சொல்கேம் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆரம்பம் முதல் பத்து நாளிலேயே சிறப்பாக இருக்கின்றது இந்த ஆரம்பம். எனவே அவர் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வார், ஊழலற்ற நாட்டை உருவாக்குவார். எனவே சர்வதேசம் அவருக்கு கை கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலே சிறப்பான ஒரு விடயம்தான். ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் இப்போது இருக்கின்ற நிலைமைக்கு காரணம் எங்களுடைய நாடு தன்னிறைவு பொருளாதாரம் இல்லை. அதாவது இறக்குமதியை நம்பின பொருளாதார நாடாகவும் அல்லது எங்களுக்குள்ளேயே உற்பத்தியை உருவாக்கி இந்த உற்பத்திகளை ஏற்றுமதி செய்து அதிலிருந்து வருவாயை கொண்டு நகர்கின்ற நாடு எங்களுடைய நாடு அல்ல. இது இந்தியா அப்படி மாறிவிட்டது, சீனாவும் அப்படி இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய நாடு அப்படி அல்ல. பலருடைய உதவி திட்டங்களை நம்பித்தான் எங்களுடைய நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சர்வதேசத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார் இந்த எரிக் சொல்கேம். இலங்கையோடு இணைந்து, அதுவும் இலங்கையுடைய புதிய ஜனாதிபதியான இந்த அனுரகுமார் திசாநாயக்கோடு இணைந்து செயற்படுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம். சர்வதேசத்திடமும் இப்போது அழைப்பு வந்திருக்கின்றது. பல நாடுகள் இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியிருக்கின்றது. இந்தியாவினுடைய இந்த சந்திப்பும் கொஞ்சம் மர்மமாகவே இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அதிலும் இந்த ஜெய்சங்கர் அவர்களும் அவரோடு வந்த அந்த குழுக்களும் சாதாரணவர்கள் அல்ல. அவர்கள் ஒரு மிகப்பெரிய தந்திரோபாயிகள். அவர்கள் சாதாரணமாக நாங்கள் கல்விமான்கள், பேராசிரியர்கள், கலாநிதிகள் என்று அவர்களை நினைத்து கடந்து செல்ல முடியாது. அவர்கள் அதற்கு மேலே பல பல படிகள் தந்திரோபாயம் நிறைந்தவர்களாக இருக்கின்றார்கள். ராஜதந்திரிகளாக இருப்பார்கள், உளவு தெரிந்தவர்களாக என்று பல விடயங்களை தன்னகத்தை கொண்டிருப்பார்கள். எனவே அவர்கள் இலங்கைக்குள்ளே வந்து சென்றிருக்கின்ற விடயம் இப்போது இலங்கையினுடைய அரசியலிலும் இந்தியாவினுடைய அரசியலிலும் பூகோள அரசியலும் கொஞ்சம் பரபரப்பாகத்தான் இருக்கும். இந்த கணிப்பு சரியாக இருந்தால் இன்னும் ஒரு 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 மாத காலங்களுக்கு அல்லது ஜனா இந்த பொது தேர்தல் இடம்பெற்று முடிந்தவுடன் சீனாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் கூட அல்லது சீனாவினுடைய மிக முக்கியமான பிரதிநிதிகள் கூட இலங்கைக்குள்ளே வந்து ஒரு சந்திப்பை மேற்கொள்ளலாம் என்பதுதான் உறுதியாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது. அனுரகுமார திசாநாயக்க பதிமூன்றை நடைமுறைப்படுத்துவாரா அல்லது எப்படியான செயற்பாடுகள் இலங்கையிலே முன்னகரப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது சார்ந்து செய்திகள் உடனுக்குடன் வருகின்ற போது உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.